Hello viewers, welcome back to Pranesh Real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு தரமான நீர்வரத்து உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சொத்து தாங்க. இந்த சொத்து, இந்த செம்மண் பூமி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் உள்ளே நம்ம என்னென்ன இருக்குது, எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு என்னென்னு சொல்கிறது உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக தெரியும். இப்போ நம்ம பார்த்துக்கிற செம்மண் பூமியானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் தும்மலப்பட்டிக்கு நியர்பையாக தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து வத்தலக்குண்டு போகக்கூடிய நெடுஞ்சாலையில் டோல்கேட் ஒன்று அமைஞ்சிருக்கும். அந்த டோல்கேட்லேருந்து உள்ளே வந்து சேவம்பட்டின்னு ஒரு ஊர் போவோம். அந்த ஏரியாவில் கரெக்டாக பைபாஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டு ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் நம்ம தாரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 88 சென்ட் சுத்த செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 220 அடி பக்கமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு இது வந்து ஊரடி தோட்டமே அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு மேற்கு பக்கமும் ஊருங்க, அதே மாதிரி இடத்துக்கு கிழக்கு பக்கமே நம்ம ஊர் தான். ரெண்டு இடத்துலையுமே இருந்து ரெண்டு ஊருக்கும் இடையில அமைஞ்சிருக்கனால தும்மலப்பட்டியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். அதே மாதிரி நிலக்கோட்டைக்கு பக்கத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். சுத்த செம்மண் பூமி, நல்லா நீர் உள்ள ஏரியா. பார்த்தீங்கன்னா தெரியும் வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்ற வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். நம்ம இடத்துல இருந்து அப்படியே நடந்து போகிற தூரத்தில் தான் அந்த ஆறுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அது மழை காலங்களில் தண்ணி சரியான தண்ணி வரும். அதனால் வந்து மண் வந்து வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதனால் வந்து வாட்டர் சோர்ஸுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோட எண்டிங்கில் ஸ்டார்டிங்கில் இந்த ரோட்லேருந்து இந்த பின்னாடி தெரியுது பாருங்க மரம், அங்கே வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு மொத்தம் 4 ஏக்கர் 88 சென்ட்டுன்றனால நம்மளுக்கு ரொம்ப ஆழமாகவே நமக்கு இடம் இருக்கும். நம்ம இடத்த சுற்றியுமே விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ வீடியோவில் பார்க்குறனால இந்த மண்ணை பார்க்குறனால உங்களுக்கு சரி விவசாயம் பண்ணாமல் இருக்கும் போல, வாட்டர் சோர்ஸ் கம்மியான ஏரியாவாக இருக்கும் போலன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சுற்றிலும் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு பேஸில் வந்து கம்பெனியுமே இருக்குது. நம்மளுக்கு ஃபர்னிச்சர் கம்பெனியுமே பெரிய கம்பெனி எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனியுமே இருக்குது. என்ன அந்த தெரியுது பாருங்க அந்த காம்பவுண்ட் சுவர், அதாங்க ஒரு கம்பெனி. ஃபுல்லாக வந்து ஃபர்னிச்சர் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, மேனுஃபேக்சரிங் பண்ணி. நான் சொன்னேங்க இல்லையா உங்களுக்கு வந்து நம்ம இடத்த சுற்றிலுமே நம்மளுக்கு வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்கன்றது. ஏன்னா இது நிலக்கோட்டைக்கு அருகில் இருக்கிறனால பூச்செடி விவசாயம் தான் பண்ணுவாங்க. இப்போ கரெக்டாக கார்த்திகை சீசன்றதுனால சுற்றிலும் பூ மற்றும் இந்த காய்கறி விவசாயம் தான் பண்ணுறாங்க. பாருங்க இந்த அளவுக்கு பூமி செவ்வலாக இருக்குன்றத. இப்போ நம்ம மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே செவ்வல் பூமி தான் இருக்குமே தவிர கரிசல் மண், சுக்கா மண், மணல் காடு இந்த மாதிரி இது இருக்காது. வீடியோவிலே காட்டியிருப்பேன் நான் பக்கத்தில் எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணியிருக்கான்றதை அப்படியே பாருங்கள்.
அத்துமால் பார்த்தீங்கன்னா அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, பின்னாடி பக்கத்து மரம் அந்த கடைசி எண்டில், அதுதான் நம்மளுக்கு அத்துமால். சொன்னோம் இல்லையா, நம்ம இடத்த ஒட்டி நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறாங்கன்றது அது தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே கோழிக்கண்டை பூ விவசாயம். இது கார்த்திகை மாதம், மார்கழி, தை இந்த 3 மாதமே நல்லா சீசன் நல்லா போகும். இது ஃபுல்லாக கோழிக்கண்டை பூவு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றத. தரமாக இருக்குங்க. நம்மளுக்கு அந்த பூ கோழிக்கண்டை பூக்கு பின்னாடி அப்படியே தென்னந்தோப்பு, அப்புறம் தக்காளி விவசாயம், இது போன்ற விவசாயம்லாம் நம்மளுக்கு பண்ணுறாங்க. இப்போ ஏன் நான் பக்கத்து தோட்டத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இந்த இடத்த பார்க்கும்போது விவசாயம் பண்ணாத இடம் மாதிரி, தரிசு இடம் மாதிரி உங்களுக்கு தெரியும். பக்கத்து தோட்டத்தை காமிச்சா தானே உங்களுக்கு எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணுறாங்க என்னன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் மேக்ஸிமம் நம்ம பக்கத்து தோட்டத்துமே நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். நிறைய சேனலில் வந்து பக்கத்து தோட்டத்தெலாம் எடுத்து போட மாட்டாங்க, அந்த இடத்த மட்டும் எடுத்து போடுவாங்க. நான் பக்கத்து இடத்த எடுத்து போட்டால் உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும், ஐடியா கிடைக்கிறதுனால தான் பக்கத்து தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறாங்கன்றதை நான் காமிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஏமாந்து போயிடக்கூடாதுல்ல, அந்த ஒரு ரீசனுக்காக வேண்டி தான் நம்ம பக்கத்து தோட்டத்தையும் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், தக்காளி, கொடி தக்காளி போட்டிருக்காங்க. வாட்டர் இல்லைன்னா இந்த பக்கத்து இவ்வளோ விவசாயம்லாம் பண்ண முடியாது. நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, இந்த மாதிரி போடுறீங்க, தண்ணி வந்தால் தண்ணி இருக்க மாட்டேது அப்படின்ற மாதிரி. அதனால தான் பக்கத்து தோட்டத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 27 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான், விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த நேரமும் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த இடம் பிடிச்சி உங்களுக்கு சிட்டிங் பண்ணணும்னா கூட உடனுக்குடனே நம்ம செல்லரை வர வச்சு உடனுக்குடனே நம்ம வந்து பேசி முடிச்சிடலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லேண்ட் கேட்குறவங்களுக்கு நம்ம சேனலை லிங்க்கை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இது கொடுக்குற ஆதரவுனால தான் அடுத்தடுத்து நம்மளுக்கு ரெகுலராகவே நம்ம வீடியோ கொடுக்க முடியும். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.